காலி ஆயிடுச்சா? என்னங்க மாவு காலி ஆயிடுச்சு. இப்ப நான் எப்படி ரொட்டி சுடுறது?
புள்ள பெத்து வச்சிருக்காளாம் புள்ள. ஒவ்வொன்னு 10 10 ரொட்டியை முழுங்குனா மாவு காலியாம வேற என்ன ஆகும்?
ஆமா ஆமா, நீங்களே 50 ரொட்டி சாப்பிடும் போது பசங்க 10 10 ரொட்டி சாப்பிட மாட்டாங்க. பேசுறாரு பேச்சு.
நீ சொல்றதும் சரிதான்.
அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கடைக்கு போய் மாவு வாங்கிட்டு வாங்க, நான் ரொட்டி சுடணும்.
2 ரூபாய் இருந்தா வாங்கி சாப்பிடுவோம் முறுக்கு. உன் புருஷன் கிட்ட காசு என்ன கொட்டியா கிடக்கு? நீ அமைதியாரு, நான் ஏதாச்சும் ஐடியா பண்றேன். பசங்களா வெளியே வாங்க,
இதோ வந்துட்டேன்ப்பா. என்னப்பா?
நல்லா கேட்டுக்கோங்க. இன்னைக்கு நைட் யாரு சாப்பிடாம தூங்குறீங்களோ அவங்களுக்கு நான் 10 ரூபாய் கொடுப்பேன்.
சரிப்பா.
இந்தாங்க. ரெண்டு பசங்களும் 10 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு நைட்டு சாப்பிடாமலே தூங்கிட்டாங்க.
அம்மா நாஷ்டா.
பசங்களா, நான் நைட்டு கொடுத்த 10 ரூபாய் யார் திருப்பி கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு தான் நாஷ்டா கிடைக்கும். டுன் எப்படி என் ஐடியா? இந்த சட்டையை போட்டு 2 மாசம் ஆகுது. இப்போ துவைக்கிறதுக்கு கைட்டி போட்டா சோப்பு, தண்ணி, பவுடரு இவ்வளவு செலவாகுமே. வேணாம் வேணாம், இன்னும் 4 மாசம் போட்டு போ. என்ன கப்படிக்குது, பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிப்போம்.
அப்பா 10 ரூபாய் இருந்தா கொடுங்கப்பா, நான் தாத்தா முடி வாங்கணும்.
என்ன என்னது தாத்தா முடியா? அதெல்லாம் ஒண்ணு வேணாம். நான் இப்போதான் நம்ம வீட்டு தோட்டத்துல அக்கல் முடியா ஷேவ் பண்ணி போட்டு வந்தேன். வேணும்னா அதை போய் எடுத்துக்கோ.
அப்பா, அது இல்லப்பா, வெளிய பஞ்சு மிட்டாய் விக்கிறாங்க, அதான் வாங்கணும்னு சொன்னேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம். 2 நாளா ஹீட் ஐட்டமே சாப்பிட்டு சாப்பிட்டு அங்கங்க கட்டியா கிடக்கு. உன் அப்பன்ட்ட காசு என்ன கொட்டியா கிடக்கு? காசெல்லாம் கொடுக்க முடியாது.
அப்பா, டெய்லி நம்ம வீட்டுக்கு பால் போட வராங்கல்ல அங்கிள், அவங்க நேத்து அம்மா கிட்ட ரகசியமா ஒரு விஷயம் பேசிக்கிட்டாங்க. நீங்க 10 ரூபாய் கொடுத்தீங்கன்னா அந்த ரகசியத்தை உங்ககிட்ட சொல்லுவேன்.
இந்தா இந்தா, சீக்கிரம் அந்த ரகசியம் என்னன்னு சொல்லு. என்ன
அப்பா, அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்கன்னு தெரியுமா?
இழுத்தது போதும், மேல சொல்றான்.
2 மாசமா பால் காசு தரலையா, நாளைக்கு காசு தரலன்னா நாளைல இருந்து பாலே போட மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
டேய் பொண்ண.
அப்பா இன்னைக்குன்னு பார்த்து பயங்கரமா வேர்க்குது. நீங்க என்னடா ஃபேனை போடாம உட்கார்ந்துட்டு இருக்கீங்க?
ஏண்டா இந்த ஃபேன் இருக்கும்போது அந்த ஃபேன் எதுக்கு?
அப்பா அது ஒண்ணும் ஃபேன் இல்ல, மாமாவோட கல்யாண பத்திரிக்கை.
இருக்கட்டும், அதுல வர காத்த விட இதுல அதிகமா தான் வருது. அங்க ஒரு கல்யாண பத்திரிக்கை இருக்கு பாரு, அதை எடுத்து ஆட்டிக்கோ.
அது எனக்கு வேணாம், எனக்கு ஃபேன் போடுங்க.
ஏண்டா நீ நினைச்சா ஃபேன் போடுறதுக்கும் நினைச்சா ஆஃப் பண்றதுக்கும் அப்பன்ட்ட காசு ஒண்ணும் கொட்டி கிடக்கல. மாசம் ஆனா கரண்ட் பில் கட்டணும். அந்த கரண்ட் பில் காசு யாரு? உங்க ஒப்பனா கட்டுவா?
அப்பா வர வர உங்க கஞ்சத்தனம் அதிகமாயிட்டே இருக்கு. எனக்கே இப்படி வேர்க்குது. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஹன்சிகா ஆண்டி வர போறாங்க, அவங்களுக்கு இதே மாதிரி அட்டை கொடுத்து ஆட்டிக்கோன்னு சொல்ல போறீங்களா?
என்னடா சொல்ற? ஹன்சிகா ஆண்டி வராங்களா? இத முதல்ல சொல்லிருக்க கூடாது. ஹலோ, ஏசி கம்பெனியா? எங்க வீட்டுக்கு ஒரு ஏசி அனுப்புங்க. வீட்டுக்கு புது ஏசி போட்டாச்சு. கிட்லு, இப்ப சந்தோஷமா?
நல்லா இருக்கே கதை. நாங்க ஏதாச்சும் வாங்கி கொடுங்கன்னு கேட்டா புதுசு புதுசா டயலாக சொல்லி காசு என்ன கொட்டியா கிடக்குன்னு எங்களை கேவலப்படுத்துறீங்க. ஹன்சிகா வீட்டுக்கு வரான்னு தெரிஞ்சதும் ஏசி வாங்கி போட்டீங்க, இதுக்கு மட்டும் காசு என்ன கொட்டி கிடந்துச்சா? இப்போ ஏசி ஆன் பண்ணா கரண்ட் பில் ஏறாதா? அந்த கரண்ட் பில் காசு யாரு? உங்க அப்பனா கட்டுமா? அப்பா இங்க பாருங்க, கொசு கடிச்சு கடிச்சு என் கையெல்லாம் சிகப்பு சிகப்பா ஆயிடுச்சு.
இங்க வா, சகப்பா இருக்கிற இடத்துல எல்லாம் எச்ச தடவி வைக்கிறேன்.
அப்பா அதெல்லாம் ஒண்ணு வேணாம், என்கிட்ட கொசுவை கொல்லுற மிஷின் இருக்கு. இதுல லிக்விட் மட்டும் தான் இல்ல. நீங்க கடைக்கு போய் லிக்விட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இதுல ஃபிட் பண்ணி கரண்ட்ல வச்சா வீட்ல இருக்கிற எல்லா கொசுவும் செத்துடும்.
கொசு எல்லாம் சாகிறது இருக்கட்டும், உனக்கு இது எங்க இருந்து கிடைச்சது?
பக்கத்து வீட்ல இது பழசாயிடுச்சுன்னு கடாசிட்டாங்க, அவங்க புதுசு வாங்கிட்டாங்க. அதான் நான் இதை எடுத்துக்கிட்டு வந்துட்டேன்.
ஷாபாஷ், இப்பதான் நீ என் பையன்னு நிரூபிக்கிற.
அப்பா எனக்கு லிக்விட் வாங்கிட்டு வந்து கொடுங்கப்பா.
வீடு 2 நாளா பெருக்காம குப்பையா கிடக்கு. உன் அப்பன்ட்ட காசு என்ன கொட்டியா கிடக்கு? எப்ப பார்த்தாலும் செலவு பண்ற பத்தியே பேசுற. நீ இரு, நான் ஏதாச்சும் ஐடியா பண்றேன். உன் அம்மா வரலான்னு போய் பாரு.
இருங்க பாக்குறேன். அப்பா பாத்துட்டேன், யாரும் இல்ல.
நல்லது, அந்த மிஷினை என்கிட்ட கொடு.
இந்தாங்க. அப்பா என்னது இது?
சரக்கு.
அது போட்ட கொசு எங்க இருந்து சாவுமா?
ஏண்டா மனுஷங்க இத குடிச்சாலே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. ஆஃப்டர் ஆல் கொசு மயங்கி விழாது.
ஆமா ஆமா.
ஆ, என்ன அற்புதமான மனம். ஐயோ கிட்லு, உனக்கு என்னடா ஆச்சு? டேய் கிட்லு, என்னடா ஆச்சு? எந்திரிடா, டேய் எந்திரிடா. ஐயோ, 100 ரூபாய் லிக்விடுக்கு ஆசைப்பட்டு ஆயிரக்கணக்கில் ஆஸ்பத்திரி செலவு வச்சிருவா போல இருக்கேன். டேய் கிட்லு, எந்திரிடா, டேய் எந்திரிடா.